வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறது. திமுகவை தோற்கடிக்க இதுதான் பிளானா? தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும், பழனிசாமியின் நம்பிக்கை. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில்தான் தேர்தல் பணிகளை தங்களதும் பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு வருகிறாராம். அது மட்டுமின்றி அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதிக்கு உட்பட்ட திருச்சிற்றம்பலம் பகுதியில்தான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பேரணியில் இரண்டு மூன்றாவது நாளாக நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய பழனிசாமி அவர்கள் திமுகவின் அரசின் செயல்பாடுகளை குறித்தும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளாராம். திமுக கடந்த தேர்தலில் வழங்கிய ஐநூற்றி எழுபத்தைந்து வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றப்படலை என குற்றம் சாட்டிய அவர், மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு, சிலிண்டர் ரூபாய் நூறு, கல்வி கடன் ரத்து, நீட் தேர்வு ரத்து ஆகிய எந்த வாக்குறுதிகளையும் திமுக அரசு நிறைவேற்றப்படவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினாராம். அது மட்டுமின்றி அதிமுகவை அழுத்தத்தால் மகளிருக்கு உரிமைத்தொகை கிடைத்துள்ளதாகவும், தேர்தல் காலம் என்பதால் விதிகளை தளர்த்தி முப்பது லட்சம் பேருக்கு வழங்கப்பட்ட உரிமைத்தொகை தேர்தலுக்கு பிறகு நிறுத்தப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கல்வியை பற்றி விமர்சனம் செய்ததை கண்டித்து பழனிசாமி அவர்கள், கல்வி எனது உயிர் மூச்சு, அதிமுக ஆட்சியில் பல கல்வி நிறுவனங்களும் திறக்கப்பட்டன. ஆனால் விழுப்புரத்தில் தொடங்கிய ஜெயலலிதா பல்கலைக்கழகத்தை ஸ்டாலின் அவர்கள் ரத்து செய்துள்ளார் என்றும் கூறுகிறார். அதைத் தொடர்ந்தான் திமுக பாஜக குற்றச்சாட்டுகளை புறக்கணிக்காத அவர் அமலாக்கத்துறை சோதனைக்கு பறந்து நடுங்கிய கஞ்சி கட்சி திமுக தான், அதிமுக எதற்கும் அஞ்சாத கட்சி என வலியுறுத்தினாராம். அதிமுகவை ஒழிக்க முயற்சிகள் அனைத்தையும் முடித்துவிட்டோம் என்று அவர் தெரிவித்தாராம். தற்போது தொகுதி மறுவிநியோகத்தால் தமிழகத்தில் எம்பிகள் இடங்களும் குறைக்கப்படும் என ஸ்டாலின் அவர்கள் கூறியது தவறானது என்றும், உள்துறை அமைச்சரே தமிழகத்தில் தொகுதி எண்ணிக்கை குறையாது என கூறியுள்ளார் என்று பழனிசாமி சுட்டம் காட்டியுள்ளாராம். அதனைத் தொடர்ந்தான் மக்கள் பெரும்பாலான வரவேற்பு அளித்து வருவதால் ஸ்டாலின் அவர்களுக்கு ஜுரம் வந்துவிட்டதே என தவிர்க்க முடியாத வரிகள் கூட தாக்கத்தில் ஏற்படுத்தும் வகையில் நையாண்டி செய்தார் எடப்பாடி அவர்கள். பின்னர் தான் மயிலம் மற்றும் நெஞ்சியில் தனது பிரச்சார பயணத்தை அவர் தொடர்ந்தார். இதில் வானூர் சீனிவாசன் இந்த பிரச்சார பயணத்தில் வானூர் தொகுதி எம்எல்ஏ சக்கரபாணி அவர் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டே கூறலாமா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.